அக்டோபர் மாதம் வந்துருச்சு, தீபாவளி நெருங்கிட்டு இருக்கு. ரோட்டில் எங்கே போனாலும் வந்து வெடி சத்தமாக கேட்டுகிட்டு இருக்கு. சரி, ரோட்டில் போனால் தான் வெடி சத்தம் கேட்குதுன்னு சோசியல் மீடியாக்குள்ளே போனாலும் அங்கங்கே வெடி சத்தம், பாம் சத்தம் அலறுது, அங்கங்கே தீ பிளம்புகள், பார்க்கவே வந்து ஒரு ஒரு மாதிரி நெஞ்சை பதற வைக்கிற இது காட்சிகளாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில வாரங்களாகவே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். Israel Gaza war, India Pakistan war, இந்த மாதிரி நிறைய வார்கள் பார்த்தோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு வார் போயிட்டுருக்கு. அது உங்களுக்கு எல்லாமே தெரியும். இப்போ ரீசெண்டாக கூட அந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முத்தகி கூட நமக்கு வந்தார், நம்ம நாட்டுக்கு, இந்தியா நாட்டுக்கு வந்தார். வந்திருக்கும் போதே சில கலவரங்கள்லாம் ஏற்பட்டுச்சு. ஆப்கானிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் என்ன பிரச்சனை? அதில் அமெரிக்கா வந்து சில பஞ்சாயத்து வந்து பண்ணுது. இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் என்ன உறவு? இந்தியா வந்து பல நாடுகள் எதிர்க்கும் போது இந்தியாவுக்கு ஏன் ஆப்கானிஸ்தான் வருது? ஆப்கானிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் என்ன ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது? ஏன் பாகிஸ்தான் அவங்க மேலே இவ்வளோ ஒரு கோர தாண்டவம் ஆடுறாங்க? இது மாதிரி சில விஷயங்களை இந்த தொகுப்பில் சுருக்கமாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். ஆப்கானிஸ்தானை வந்து ஆட்சி செய்கிறது வந்து இப்போ தாலிபான்கள். தாலிபான்கள்னால் என்னென்னா, தாலிபான்கள்ங்கிறது வந்து மாணவர்கள்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு தாலிபான்னா வந்து மாணவர்கள், தாலிபான்கள்னால் மாணவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு கிளர்ச்சி படை மாதிரி. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா 1994 பாகிஸ்தானுக்கு பக்கத்தில் உள்ள கந்தகருங்கிற பகுதியை வந்து அவங்க வந்து ஆட்சி பிடிக்கிறாங்க. அதாவது எப்படின்னா, அந்த ஒரு கிளர்ச்சி படை வந்து ஒரு அமைப்பாக மாறி அவங்க வந்து அந்த பகுதியை வந்து ஆட்சி செய்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இஸ்லாமிய முறைப்படி, அதாவது இஸ்லாமிய முறைப்படி வந்து நம்ம நாட்டை ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி அதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, நாளடைவில் வந்து ஆப்கானிஸ்தானோட தலைநகர் காபூலை கைப்பற்றி அவங்க ஆட்சி செய்கிறாங்க. இது மாதிரி வந்து ஆக்சுவலாக 1994லேருந்து 2001 வரையும் அவங்க வந்து ஆட்சி செய்கிறாங்க. நான் ஸ்டார்டிங்கில் ஒன்று சொல்லியிருப்பேன், வந்து மற்ற நாடுகளுக்கெல்லாம் வந்து ஆப்கானிஸ்தானை பிடிக்கல, இந்தியாவுக்கு மட்டும்தான் ஆப்கானிஸ்தானை பிடிக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது ஏன் அப்படி சொன்னேன்னா, ஆப்கானிஸ்தான் என்ன பண்ணுறாங்கன்னா தாலிபான்கள் தானே ஆட்சி செய்கிறாங்க. இப்போ அவங்க வந்து என்னென்னா பெண்களுக்கு வந்து எதிரானவங்க. எதிரானவங்க மீன்ஸு அவங்களுடைய சுதந்திரத்துக்கு எதிரானவங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக இப்போ அவங்க வந்து இப்போ பொதுவாக முஸ்லீம்ஸ்லாம் வெளியில் போனாங்கன்னா வச்சிங்களேன், படுதா போட்டுட்டு தான் போவாங்க. அவங்க நாட்டை பொறுத்தவரை எப்படின்னா படுதா போட்டு போகணும். ஆனால் வந்து கூட ஒரு அவங்க வீட்டில் உள்ள ஒரு ஆண், ஒரு ஹஸ்பண்டோ அப்பாவோ அண்ணனோ தம்பியோ அவங்க வந்து கூட போகணும். அதே மாதிரி வந்து இப்போ பெண்கள் வந்து ஏதாவது ஒரு தவறு பண்ணிடுறாங்கன்னு வச்சுங்களேன், உதாரணத்துக்கு ஏதோ ஒரு லவ்வோ ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னா அவங்கள வந்து கல்லாலே அடித்து கொன்னுடுவாங்க, அவங்களுக்கு வந்து தூக்கில் போட்டுருவாங்க. அந்த மாதிரியான சில சட்டங்கள்லாம் கடுமையாக இருக்குது. அதே மாதிரி 6வது வரையும் தாங்க அவங்க படிக்க முடியும், 6வதுக்கு மேலே படிக்க முடியாது. இது மாதிரி கடுமையான சட்டங்கள். அவங்க ஆட்சி அதிகாரத்தில் ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்க வீட்டு பெண்மணிகளுக்கு கூட அந்த சட்டம் வந்து கடுமையாக இருக்குது. இது மாதிரி பெண்களுக்கு நிறைய எதிரான சட்டம். அண்மையில் வந்து இவங்க அந்த ஆப்கானிஸ்தான் நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அமீர்கான் முத்தகி வந்து இந்தியாவுக்கு வந்தார். அங்கே கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம நாட்டிலே இது நடந்தது. அது ஒரு கொஞ்சம் ஒரு ரொம்ப வேதனையான விஷயந்தான் அது. என்னென்னா வந்து அவங்க பெண்களை எதிர்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பெண் பத்திரிகையாளர்கள் ஒரு 7 பேரை வந்து அனுமதிக்கலை. அதில் ஒரு 7 பேர் வந்து ஒரு அவங்களோட வேதனைகளை வந்து சோசியல் மீடியாவில் பதிவு பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி அவங்க வந்து பெண்களுக்கு ஒரு எதிராக செயல்படுறதுனால ஐநா சபையை அவங்கள கூட்டு வான் பண்ணிருந்துச்சு. நிறைய நிறைய நாடுகள் வந்து நீங்கள் வந்து பெண்களுக்கு எதிராக பண்ணிட்டுருக்கீங்க, பெண் கல்வி எதிராக பண்ணிகிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு கல்வி வழங்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஐநா சபை மூலியமாக அவங்கள வந்து நிறைய நாடுகள் எதிர்த்தாங்க. சரி, ஏன் இந்தியா வந்து ஆப்கானிஸ்தானோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்கு? எதிரிக்கு எதிரியை நண்பன் தானாங்க. நமக்கு எப்படி பாகிஸ்தான்காரன் நமக்கு எதிரியோ அவனுக்கு வந்து பாகிஸ்தான், ஆனால் ரெண்டு பேருமே ஒரே மதத்தை சார்ந்தவர்கள் தான். ஆனால் அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைனா, நான் தான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஆதி காலத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்துலேருந்து இன்றைக்கி நகரம் வரையும் 2025 வரையும் இடப்பிரச்சனை எல்லா இடத்துலையும் இருக்குங்க. அது மாதிரி அவங்களுக்குள்ள இடப்பிரச்சனை ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரையும் அவங்களுக்குள்ள ஒரு இட பிரச்சனை. சுமார் பார்த்தீங்கன்னா 2400 கிலோமீட்டரு அவங்களோட எல்லை பகுதி. அது வந்து யாருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலில் அவங்க வந்து அவங்களுக்குள்ள ஒரு இட பிரச்சனை போயிட்டுருக்கு. இந்த இட பிரச்சனையை சாதகமாக வச்சு தான் இந்தியா வந்து ஆப்கானிஸ்தானை கைக்குள்ளே போட்டுக்குச்சு. நீ ஏற்கனவே நமக்கு வந்து பாகிஸ்தானை பிடிக்காது, இந்த காஷ்மீர் பிரச்சனையாக இருக்கட்டும், நிறைய இப்போ நடக்கிற சில வாராக இருக்கட்டும், அதனால் பாகிஸ்தானை வந்து நமக்கு எப்போவுமே பிடிக்காது. அதனால் வந்து பாகிஸ்தானுக்காரனுக்கு வந்து இப்போ வந்து ஆப்கானிஸ்தானை பிடிக்காதனால அவனுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டோம். இப்போ ஆக்சுவலாக இப்போ அமீர்கான் முத்தகி நம்ம நாட்டுக்கு வந்தார். வந்து பார்த்திங்கன்னா சில நிறைய விஷயங்கள் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா வெளியுறவுத்துறை இதாக இருக்கட்டும், அதாவது தொழில்துறையாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களை மேம்படுத்துகிற மாதிரி நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை மீட் பண்ணி அவர் பேசி சில முக்கிய இரு நாட்டுகளுடைய நல்லுறவு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒரு டீப் ரிலேஷன்ஷிப்பை பற்றி அவர் வந்து அமீர்கான் முத்தகி பேசிகிட்டு இருக்கார். அவன் என்ன பண்ணிட்டான், இவர் வந்து நம்ம நாட்டில் பேசிகிட்டு இருக்கும் போதே அங்கே என்னாச்சு, ஏண்டா நான் எனக்கு பிடிக்காதவன் இந்தியா, அவன்கிட்ட போய் நீ ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறியா, நான் இது வான் பண்ணுற மாதிரி என்ன பண்ணியிருக்காரு, இவன் பேசிகிட்டு இருக்கும்போது சில விஷயங்களை ஒப்பந்தம் ஆகிட்டு இருக்கும்போது அடிக்கிறான். வான்வழி தாக்குதல், எல்லை மீறி வந்து வான்வழி தாக்குதல். யார்? பாகிஸ்தான். இவர் அமீர்கான் முத்தகி இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது பாகிஸ்தான்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஜெட்டை விட்டு வான்வழி தாக்குதல், எல்லை மீறிய வான்வழி தாக்குதல் விட்டு அங்கே ஒரு 12 பேரை ஸ்டார்டிங்கில் கொல்றாங்க. கொன்னுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இவர் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. ஏடா நாங்கள் பாட்டில் அமைதியாக இருக்கோம், எங்களோட பர்சனல் இதை வந்து நீ டச் பண்ணாத, அப்படின்னா நாங்கள் வந்து வேறு மாதிரி ஆகிடுவோம், எந்த எல்லைக்கும் போவோம் நாங்கள், ஒழுங்காக அமைதியாக இருந்துக்கோ, இது வந்து தேவையில்லாத பிரச்சனை நீ ஈடுபட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் இங்கே இருந்துட்டு இந்தியாவிலேருந்து பேசினார். அது பெரிய வைரல் ஆனிச்சு, எல்லா நாடுகளும் விட்டுருந்தோம். ஏன்னா அது நம்ம யாருமே இவருக்கு வந்து அடைக்கலம் ஒரு ஆதரவு தர மாட்டோம், இவன் ஆப்கானிஸ்தான் போய் இந்தியாவில் உட்காந்துட்டு பாகிஸ்தானுக்கு ஒரு இதை விட்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. உடனே என்ன பண்ணாங்க, ஆப்கானிஸ்தான்லேருந்து இவங்க திருப்பி ஜெட்டை விட்டு அங்கே உள்ள பாதி பேரை கொன்னாங்க.
மாறி அவங்க மறுபடியும் அடித்தாங்க. இவங்க அடித்து இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஒரு 58 பேரை கொன்றிருக்காங்க. இந்த மாதிரி நிகழ்வு இப்போ வந்து இந்த வார் பிரச்சனை இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆப்கானிஸ்தான் வந்து பல நாடுகள் விரும்பாததற்கு காரணம் இதுதான். பெண்களை வந்து அவங்க எதிர்த்து பேசுகிறது, இந்த மாதிரி பெண் சட்டத்துக்கு எதிராக இருக்கிறது, பெண் சுதந்திரத்துக்கு எதிராக இருக்கிறது, இந்த மாதிரி இதனால தான். ஆனால் இவங்க இதெல்லாம் விட்டாலும் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் நம்ம வந்து பாகிஸ்தான்காரவங்க வந்து அவங்க வந்து வெளிப்படையான உண்மை, பாகிஸ்தான்காரன்ட்ட இவன் வந்து பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் பிடிக்காதனால தான் நம்ம அவன்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்கோம். இதுதான் வெளிப்படையான உண்மை, வேறு எதுவுமே காரணம் கிடையாது. ஆக்சுவலாக இது நான் வந்து இப்போ சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன். இதை பற்றி நிறைய கருத்துக்களை வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இப்போ வெளியுறவுத்துறை அமைச்சர் அமிர்தான் முத்தகி இங்கே வந்திருந்தார்ல, அவர் வந்து சில விஷயங்கள்லாம் கையெழுத்தாகி, அதாவது காபூலில், ஆப்கானிஸ்தானோட தலைநகர் காபூலில் வந்து இந்திய தூதரகம் வைக்கிறதா பேசியிருக்காங்க. ஆக்சுவலாக என்னென்னா இந்திய தூதரகம் அங்கே வருதுன்னு சொல்லியிருந்தேன்ல, ஆப்கானிஸ்தானோட தலைநகர் காபூலில் வருதுன்னு சொல்லியிருந்தேன்ல, அங்கே தான் வந்து அடிக்கிறாங்க, அந்த வான்வெளி தாக்குதல் நடத்துனாங்க. நம்ம எங்கே ஒப்பந்தம் பேச போகிறோம் அப்படிங்கிறது அவன் இன்டெரக்டாக சொல்கிறான், எங்களை மீறி எதுவும் நீ பண்ண முடியாது, இந்தியாலாம் உள்ளே வந்து எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க எதை சொல்லி பாகிஸ்தானுக்கு இன்டெரக்டாக அவனுங்க வந்து அவங்களுடைய தாக்குதல் மூலியமாக சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு சில நாடுகள் வந்து கேட்டிருந்தாங்க, வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் எதுக்கு வந்து இந்த மாதிரி தேவையில்லாத வேலையிலலாம் ஈடுபட்டுட்ருக்கீங்க? அவன் பாகிஸ்தான்காரன் என்ன சொல்கிறான்னா வந்து, இல்லை அங்கே வந்து தீவிரவாதிகள், காபூலில் வந்து தீவிரவாதிகள் நிறைய பேர் இருந்தாங்க, அதை நாங்கள் அகற்றுறதுக்காக தான் அந்த வேலை பண்ணோம் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, அமிர்தான் முத்தகி இங்கேருந்து சொல்கிறாரு, எங்கள் நாட்டில் வந்து ஒரு துளி இடம் கூட வந்து தீவிரவாதிக்கு கிடையாது, நாங்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு நாங்களே காலி பண்ணிட்டோம், இவங்க தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிவிட்டு எங்கள்கிட்ட வந்து மோதுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாகிஸ்தான் வந்து வான்வழி தாக்குதல் நடத்தியதுக்கு வந்து ஆப்கானிஸ்தான் ஒரு தக்க பதிலடி கொடுத்து ஒரு 58 பேரை காலி பண்ணாங்க. இது அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துச்சுன்னா பாகிஸ்தான் மேலும் ஒரு உக்கிரமாகி ஆப்கானிஸ்தான் மேலே கை வச்சாங்கன்னா இது எந்த அளவுக்கு இருக்கும்? அடுத்த கட்ட நடவடிக்கை இந்தியா கூட வந்து ஆயுதங்களை வழங்கி பாகிஸ்தான் அடிங்கிற சொல்கிற ஒரு சூழ்நிலைக்கு உருவாகும். இது மாதிரி சில விஷயங்கள் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ராஜ்குமார். இது Palaya Route Puthu Trend.